பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதம் அதிகாரம் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனம். பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செயல்களை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியையை யோசிக்கிறார். ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பூர்வ நாட்கள்ல இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்ததை போல அவருடைய செயல்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறார் தாவீது. உம்முடைய செயல்களை எல்லாத்தையும் நான் நினைச்சு பார்க்கிறேன், அதோடு மாத்திரமல்ல நான் அதை தியானிக்கிறேன், நீ எவ்வாறு உதவி செய்தீர் என்பதை நான் தியானிக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய கரத்தின் கிரியைகளை நான் யோசிக்கிறேன். எவ்வளவு ஆழமா சொல்லியிருக்கிறார் பாருங்களேன். இந்த உலகத்துல எல்லா விதமான படைப்புகளும் உம்முடைய ஆளுகையின் கீழ் இருக்கின்றன, அதனால எதுவும் என்னை மேற்கொள்ள முடியாது. நான் அதை யோசித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கூடிய ஆபத்துகளையும் எனக்கு இருக்கக்கூடிய வேதனைகளையும் நீக்குவதற்கு நீர் வல்லமையானவர் என்று அவருடைய பவர் அதை நினைத்து நான் யோசிக்கிறேன் என்று சொல்லி ஆழமான ஒரு சத்தியத்தை இங்கே தாவீது விதைக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கடந்த காலங்களில் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, இதுவரை நன்மை செய்தவர் இனிமேயா தீமை செய்வார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில எவ்வளவு அற்புதங்கள் அடையாளங்கள் செய்திருக்கிறார் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். வருகிற நாட்கள்லையா நம்ம அவர் கைவிட்டு விட போகிறார்? கைவிடாத தேவனுங்க. அவருடைய கரத்தின் கிரியை நீங்க யோசித்து பாருங்க. எல்லாம் அவருடைய பாதத்துக்கு கீழே எல்லாம் அடங்கி போகுங்க. உங்க பிரச்சனையை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுடைய வேதனைகளை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுடைய வியாதியை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுடைய கஷ்டத்தை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. எதை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் ஆள்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அது எல்லாமே அவருடைய பாத படிக்கு கீழே தாங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். எல்லாமே அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டது. பூர்வ நாட்கள்ல ஆண்டவர் எனக்கு உதவி செய்ததை போல அதை நான் தியானிக்கிறேன். ஏசப்பா, நீங்க எங்களுக்கு செய்த உதவிகளை நான் தியானிக்கிறேன். வருகிற நாட்களிலேயும் எங்களுக்கு நீங்க உங்களுடைய கரத்தின் கிரியை நான் யோசிக்கிறேன். கர்த்தர் கணக்காக அனைத்து காரியங்களையும் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசம் நமக்குள்ளாக இருக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், வியாதிகள், வியாகுலங்கள் எல்லாம் உங்களுக்கு லேசா தெரியும். என்னன்னு சொன்னால் உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நம்முடைய எல்லா சூழ்நிலையிலையும் நம்மை மேற்கொள்ள வைத்து நம்மை ரட்சிப்பின் பாதையிலே வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.